எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்தரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் ஐம்பத்தி எட்டாவது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவருள் ஒளியை காணும் முறை அப்படின்னு அவங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் அல்லது குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஓராதே ஒன்றையும் உற்று உண்ணாதே நீ முந்தி பாராதே பார்த்ததனை பார் அப்படின்னு அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனம் மொழி மெய்களின் தொழிற்பாடாகிய முயற்சிகளுள் யாதொன்றையும் உன்னுடையதாக கருதாதே. இப்போ நாம் வந்து நம்ம செய்யக்கூடிய முயற்சி இல்லை, நம்ம வந்து அந்த நம்ம வந்து விருப்பு வெறுப்போட நம்முடைய மனம் மொழி மெய்கள்னால செய்யக்கூடிய அந்த ஒரு முயற்சி இருக்கு இல்லையா, அதுதானே வினையாக நமக்கு வருது இல்லைங்களா? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, மனம் மொழி மெய்களின் தொழிற்பாடாகிய முயற்சிகளுள் யாதொன்றையும் உன்னுடையதாக கருதாதே அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறாங்க. அப்போ எப்போவுமே நாம் வந்து மனதால் நாம் நல்லா பண்ணிட்டோம், நாம் வந்து அவங்கள்ட்ட நல்ல பு பாராட்டம் வாங்கியிருக்கோம், நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், நம்மளால் தான் இது நடந்திருக்கு அப்படின்னு நம்முடைய மனத்தால் நினைப்போம், நம்மளை பற்றி பெருமையாக நினைப்போம், நாம் தான் அந்த விஷயத்தை செஞ்சோம்னு நினைப்போம். அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட நான் பாரு நல்லா பண்ணிட்டேன், நான் பாரு கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு மார்க் நான் எடுத்திருக்கிறேன், என்னால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு வாக்கால் மற்றவங்ககிட்ட கூட நாம் சொல்வோம். அதே மாதிரி உடம்பால் கூட நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்களை நம்மளால் தான் அது நடந்தது அப்படிங்கிற மாதிரி, இப்போ நான் ஒருத்தவங்களை போய் போய் நான் உதவி செஞ்சு பாரு, நான் மெனக்கெட்டு வந்து உனக்கு வந்து உன்னை பார்க்க வந்து உனக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்லாம் நாம் நம்முடைய மனமொழி மெய்களினுடைய தொழிற்பாடாகிய அந்த முயற்சிகளுள் அது எல்லாமே நாமன்னு நாம் நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்முடைய மனம் மொழி மெய்களின் தொழிற்பாடாகிய முயற்சிகளுள் யாதொன்றையும் உன்னுடையதாக கருதாதே. இதெல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன்னு என்னுடைய மனத்தாலோ நான் என்னுடைய வாக்காலோ அல்லது என்னுடைய மெய்யாலோ உடம்பாலோ நான் செய்யக்கூடிய முயற்சி எதையுமே நான் என்னுடையதுன்னு கருதக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்முயற்சியால் விளையும் நலம் தீங்குகளை உன்னுடையனவாக கொண்டு அவற்றில் அழுந்தாதே. அதே மாதிரி எப்படி முயற்சியும் நம்முடைய முயற்சி நம்ம எண்ணக்கூடாதோ அதே மாதிரி இந்த முயற்சினால் வரக்கூடிய ந நலம் தீங்கு, நன்மை தீமை அல்லது நலம் தீங்குகளையும் உன்னுடையதாக கொண்டு அவற்றில் அழுந்தாதே. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் செஞ்சுட்டோம், என்னால் எனக்கு இந்த மாதிரி அவார்டு கிடச்சிருக்கு, எனக்கு வந்து ம கேஷ் அவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது அதனால் வரக்கூடிய ஒரு இந்த என்னுடைய முயற்சியினால் வந்த ஒரு நலம், அப்போ அதையும் என்னுடையதான் நான் கருதக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைந்து நான் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டேன், அதனால் எனக்கு ஒரு துன்பம் வந்துச்சு அப்படின்னா அதையும் என்னுடையதாக கருதக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஓகே மாஸ்டர்ஸ், அப்போது மனமொழி மெய்களின் தொழிற்பாடாகிய முயற்சிகளுள் யாதொன்றையும் உன்னுடையதாக கருதாதே. இங்கே ஆசிரியர் வந்து நமக்கு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்முயற்சியால் விளையும் நலம் தீங்குகளை உன்னுடையனவாக கொண்டு அவற்றில் அழுந்தாதே. நாம் என்ன பண்ணுவோம், ஓ நான் நல்லா பண்ணியிருக்கேன், அதனால என்னை வந்து ரொம்ப அவங்க வந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க, அல்லது ப்ரைஸ் வாங்கணும், அல்லது கேஷ் அவார்டு வாங்கணும், அல்லது நம்ம புகழ்ந்தாங்க, பாராட்டினாங்க, காம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதே நம்ம நினச்சிக்கிட்டு அதிலே போய் அழிஞ்சு கிடப்போம் இல்லையா? அந்த நலம் தீங்களே நீ வந்து அழுந்தாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ச தற்போதம் நீங்கிய இடத்து வேறற விளங்கி நிற்பதாகிய திருவருளை உனது தற்போதத்தினால் காண முற்படாதே. அப்போ திருவருள் வந்து இரு நமக்கு கிடைச்சிட்டுன்னா நாம் நான் எனது அப்படிங்கிற நம்முடைய தற்போதத்தை வந்து நாம் வந்து வே அதை வந்து நம்ம விளக்கிட்டு அந்த திருவருளை தான் நாம் அழுந்தி கிடக்கணும். முன்னாடி உள்ள பாட்டுகளில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க, தற்போதம் நீங்கிய இடத்து வேறற விளங்கி நிற்பதாகிய திருவருளை உனது தற்போதத்தினால் காண முற்படாதே அப்படின்னு. ஸோ நான் இப்படி பண்ணால் நான் வந்து இது எனக்கு வந்து இந்த என்னுடைய அறிவினால் நான் இதை பண்ணிக்கிட்டேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய தற்போதத்தால் திருவருளை நாம் அறியவே முடியாது, காண முற்படாதே. உன் அறிவில் நிலைத்து நின்று உன்னை கண்டு வருவதாகிய திருவருளை மனம் அசைவர நின்று காண்பாயாக. அப்போ நம்முடைய தற்போதத்தால் திருவருளை நாம் அறிய முடியாது. நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் மமகாரம் இதனால் திருவருளை நாம் காண முடியாது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, உன் அறிவில் என்று நிலைத்து நின்று உன்னை கண்டு வருவதாகிய அத்திருவருளை மனம் அசைவர நின்று காண்பாயாக. அப்போ நம்முடைய மனம் ஒருமை ப ஒருநிலைப்பட்டு அமைதியாக இருக்கும்போது அசைவில்லாமல் அந்த மனம் வந்து அசைவர நின்று தான் அந்த திருவருளை நாம் உணர முடியும், காண முடியும் அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க. சரி, என் நிலையிலும் இப்போ அந்த பாட்டுக்கான விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, என் நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவும் திருவருளை உயிர் மறந்து யான் எனது யான் என முனைத்து நிற்றலே சீவபோதம் அல்லது தற்போதம் எனப்படும். அப்போ என் நிலையிலையுமே தனக்கு உதவியாய் நின்று உதவக்கூடிய, இப்போ முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ இப்போ வந்து இந்திரியங்கள் அல்லது கருவி கரணங்கள் இவை எல்லாவற்றுக்குமே உயிர் வந்து அங்கே முக்கியமாக இருக்குது. உயிர் தான் துணை செய்யுது. உயிருக்கு யார் துணை செய்கிறா? திருவருள் தான் துணை செய்யுது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ என் நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவக்கூடிய அந்த திருவருளை இந்த உயிர் மறந்து யான் எனதுன்னு சொல்லி அது முனைச்சு நிற்கலையா, அதுக்கு பேரு தான் சீவபோதம் அல்லது தற்போதம் எனப்படும். அப்போ அந்த எல்லா எனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே இறைவனுடைய திருவருளால் அது நடக்கு அப்படின்னு நான் வந்து சொல்லாமல் என்னால் தான் நடந்தது, என்னுடைய அறிவினால தான் நான் இதை வந்து சாதித்தேன் அப்படின்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா?
அந்த தற்போதம் இருக்கக்கூடாது, எல்லாமே திருவருள் தான் நமக்கு நடத்திட்டு வருது. அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த நான் எனது அப்படிங்கிற முனைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் சீவபோதம் அல்லது தற்போதம் அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ நம்ம நாம் வந்து திருவருளை வந்து உயிர் வந்து மறந்து எல்லாம் யான் எனது அப்படிங்கிற அதிலே நாம் முனைச்சி நிற்கிறோம். நான் தான் பண்ணேன், நான் தான் ஜெயித்தேன், என்னால் தான் இது நடந்தது, என்ன மாதிரி யாரும் செய்ய முடியாது, இப்படிலாம் சீவபோதத்தில் இருக்கிறோம். நான் எனதுங்கிற அந்த பற்றில் தான் நாம் இன்னும் இருக்கிறோம். அதை சொல்கிறாங்க. ஸோ இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேன், இவையெல்லாம் எனக்கு உரிய பொருட்கள், நான் நினைத்தால் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கலாம் என்று வரும் நான் நான் என்ற நினைப்பே சீவபோதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எதை எடுத்தாலும் இப்போ நான் நான் தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேன், நான் தான் கிளாஸ் எடுக்கேன், நான் தான் வந்து இந்த மாதிரி நான் இந்த வீட்டை நிர்வாகத்தை நான் தான் பண்ணுறேன், எல்லாம் நான் நான் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போது இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேன், இவை எல்லாம் எனக்குரிய பொருட்கள். அப்போ இங்கே மமகாரம், பற்று, பொருட்கள் மீது உள்ள பற்று. அப்போ இவை எல்லாம் எனக்குரிய பொருட்கள், நான் நினைத்தால் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கலாம் அப்படிங்க வரக்கூடிய இந்த நான் நான் அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் சீவபோதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் தற்போதம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ இந்த சீவபோதம் இருக்கும் வரை திருவருள் வெளிப்படாது. அப்போ நமக்கு வந்து தெரியும் இல்லையா, முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இந்த உயிரானது ஆல்ரெடி திருவருளில் அழுந்தி தான் இருக்குது, ஆனால் அறியாமல் இருக்குது. அஞ்ஞானத்தில் இருக்கிறதுனால அதனால் உணர்ந்து கொள்ள முடியல. அந்த அறியாமையாகி இந்த ஆணவமெல்லாம் மறைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ மீண்டும் அந்த திருவருளை நாம் உணரணும் இல்லையா? நம்ம ஆல்ரெடி இந்த திருவருளில் தான் அழுந்தி இரு இருக்கோங்கிறது நமக்கு தெரியாமல் அந்த உயிர் இருக்குது. அப்போ அந்த சீவபோதம் நம்மள்கிட்ட எப்போ போகுமோ அப்போ தான் அந்த திருவருள் நமக்கு வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சீவபோதம் இருக்கிற வரை திருவருள் நமக்கு வெளிப்படாது அப்படிங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ சீவபோதம் இருக்கிற வரை திருவருள் வெளிப்படாது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக இங்கே வந்து சொல்கிறாங்க. இப்போ மேட்டினை அடுத்து ஒரு வயல் இருக்கிறது, அருகிலேயே ஆறும் ஓடுகிறது. இப்போ ஒரு ம ஒரு மேடு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு வயல், வயக்காடு வயல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது. இப்போ அந்த ஆறு ஓடி என்ன பயன்? அந்த மேடு வந்து இடையில தடையாக இருக்குது. இப்போ அந்த பக்கம் வயக்காடு, இந்த பக்கம் வந்து ஆறு ஓடுது, நடுவில் ஒரு மேடு இருக்குது. அப்போது இந்த மேடு இருக்கிறதுனால அங்கே ஆறு ஓடியும் இந்த வயலுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? அதைத்தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. மேட்டினை அடுத்து ஒரு வயல் இருக்கிறது, அருகிலேயே ஆறும் ஓடுகிறது. ஓடி என்ன பயன்? மேடு இடையில் தடையாக இருப்பதனால் இந்த ஆற்று நீர் வயலில் பாய முடியவில்லை. வயலுக்கு நீர் வேண்டுமானால் இந்த ஆற்றோரத்தில் இருக்கிற அந்த மேட்டினை நாம் வெட்டி விட வேண்டும். பிறகு ஆற்று நீர் தானே வயலில் பாயும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த ஆற்று நீர் அங்கே இருக்கு, ஆனால் இந்த வயலில் வந்து ரீச் ஆக முடியல. ஏன்? நடுவில் மேடு இருக்குது. அப்போ இந்த மேடை வெட்டி ஆற்றோரமாக இருக்கக்கூடிய இந்த மேடை வெட்டி விட்டால் தான் ஆட்டோமேட்டிக்காக இந்த வ அந்த நீர் வந்து ஆற்று நீர் நமக்கு வயக்காட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வயல் போல இருப்பது நம்முடைய உள்ளம் அப்படின்னு ஓம காட்டுறாங்க.
இந்த வயல் போல இருப்பது உள்ளம், அந்த தடை செய்கின்ற மேடாக இருப்பது நம்மளுடைய தற்போதம் இல்லைங்களா? நான் யான் நான் எனது அப்படிங்கிற அந்த ஒரு நம்ம நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த முனைப்பு இல்லையா, தற்போதம். அப்போ அந்த த மேடு போல தடையாக இருக்கக்கூடியது எது? இந்த தற்போதம். அப்போ அந்த தற்போதத்தை நீக்கினா தன்முனைப்போடு மற்ற செயல்களை செய்யாமல் மனம் அடங்கி மௌனமாக இருந்தபடி இருந்தால் அருள் அங்கே வரும். அப்போ பாருங்க மாஸ்டர்ஸ், இங்கே வந்து எப்படி ஓமைப்படுத்திருக்காங்க அப்படின்னா, வயல் போல இருக்குது உள்ளம், அந்த தடை செய்கின்ற மேடாக இருக்கிறது இந்த தற்போதம். ஏன்னா முதலே சொல்லிட்டாங்க, சீவபோதம் இருக்கும் வரை திருவருள் வெளிப்படாது. எல்லாம் நான் பண்ண நான் பண்ண கிடையாது, எல்லாம் திருவருள், திருவருள்னால தான் எல்லாமே நடக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த திருவருள்னால தான் நடக்கும்னு சொல்லும்போது நம்ம செஞ்ச அந்த முயற்சியினுடைய பலன்களையும் நாம் வந்து நம்மளுடைய இதுன்னு சொல்லக்கூடாது, அதுவும் திருவருளுடைய இதான் அப்படின்னு நாம் வரணும். நான் எனதுங்கிற அந்த முனைப்பு வந்து நீங்கணும், அப்பந்தான் நமக்கு அந்த திருவருள் வெளிப்படும். அப்போ அந்த வயல் போல இருப்பது உள்ளம், தடை செய்கின்ற அந்த மேடாக இருப்பது தற்போதம். அதனை நீக்கினால் தன்முனைப்போடு மற்ற செயல்களை செய்யாமல் எப்படி இருக்கணுமா, அதனை வந்து நீக்கினா தன்முனைப்போடு எந்த செயலையும் நாம் செய்யாமல் இந்த மனம் அடங்கி மௌனமாக இருந்தபடி இருந்தால், மனம் அடங்கணும் இல்லையா, அந்த மனம் வந்து அடங்கி அமைதிப்படணும். மௌனமாக இருந்தபடி இருந்தால் அருள் அங்கே வரும். எல்லாம் திருவருள் செயல். நான் நான் என்ன பண்ணாலும், நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் எதையும் இல்லாமல் அவன் செயலப்பா, சரி எனக்கு ஒரு கஷ்டம் வருதா எல்லாம் அவன் செயல், அவனுடைய விருப்பம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லி நாம் அதை அனுபவிக்கணும். எல்லாம் திருவருள், எல்லாம் திருவருள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு நமக்கு வந்து அந்த தற்போதம் நம்மளை விட்டு போகணும். எல்லாம் நான் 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 தான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த தற்போதமும் நீங்கி மனம் அடங்கி மௌனமாக இருந்தபடி இருந்தால் கண்டிப்பாக அருள் அங்கே வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மேடு அப்படிங்கிறது நம்முடைய தற்போதத்தை ஓமப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த மேட்டை நீக்கினா அப்படின்னா தற்போதத்தை நீக்கணும். நான் எனதுங்கிற எந்த ஒரு இதுவுமே இந்த இது நமக்கு வந்து எந்த செயல்லையும் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த தீய ப அந்த அதனுடைய பலன்கள்லையும் இருக்கக்கூடாது, பலன்கள்லையும் இருக்கக்கூடாது. அப்போ நான் அடுத்து என்ன சொல்கிறாங்க, நம்முடைய மனம் அமைதி, ஒருமைப்படணும். அமைதி, நம்முடைய மனம் அடங்கி மௌனமாக இருக்கும்போது தான் நமக்கு அந்த அருள் வந்து அங்கே வரும். அப்போ நான் நான் நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும், நம்ம மனம் வந்து அலை மோதிக்கிட்டே தான் இருக்கும். ஏன் என்ன இவன் இப்படி பண்ணிட்டான், எனக்கு இவன் துரோகம் பண்ணிட்டான், எனக்கு கிடைக்க வேண்டியது அவன் கொடுக்கல. அப்போ இப்படியே ஒவ்வொன்றா சிந்திச்சு சிந்திச்சு நம்மளுடைய அந்த முயற்சியினால் அந்த வினைகள் வந்து கூடிக்கிட்டு தான் போகும் இல்லையா? நம்ம மற்றவங்க மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறது, அவங்களுக்கு எதிராக நம்ம செய்கிறது, அவங்க மேலே பகை கொள்வது, கோபம் கொள்வது, ப ஒரு பயம் கொள்வது எல்லாமே அதை தொடர்ந்து தான் வருது. அப்போ இந்த அந்த தற்போதங்கிற யான் எனதுங்கிற அந்த ஒரு ரெண்டு விஷயம், அதில் தான் எல்லாமே நம்ம வந்து இந்த கெட்ட வினைகளை எல்லாம் நாம் வந்து செய்கிறோம். அதே மாதிரி நான் நம்ம வந்து நல்ல வினைகளை செஞ்சால் கூட அதுவும் நான் செஞ்சு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த நன்மைக்கும் நாம் அடு பிறவிகள் அடுத்த பிறவிகள் எடுக்க வேண்டி வரும். நாம் செஞ்ச தீமைக்கும் நன்மைக்கும் ரெண்டுக்குமே நாம் பிறவி எடுக்க வேண்டி வருது. அப்போ இப்போ பிறவி தொடர அறுக்கணும் அப்படின்னா எல்லாம் திருவருள் செயல்னு நினச்சிட்டு நம்ம இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த திருவருள் நமக்கு காட்டு காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க? யான் எனது என்ற யான் எனதென்றற்ற இடமே திருவடி என்பார்கள். இப்போ யான் எனது அற்ற இடம்தான் திருவடி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் நீக்கினால் அங்கே திருவருள் வெளிப்படும் என்பது இதனுடைய கருத்தாகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து ட்ரை பண்ணலாம். சில ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதும் எப்போ திருவருள் செயல் எல்லாமே சரி, மற்றவங்க நமக்கு சில விஷயங்கள் நம்ம பண்ணோம்னா மற்றவங்க பாராட்டுவாங்க. அதை நாம் வந்து நம்ம நமக்கு இப்போ என்ன நம்முடைய ரகுமான் சார் என்ன மியூசிக் டைரக்டர் அவங்க என்ன சொன்னாங்க, எல் அவங்கள வந்து புகழ்ந்து அவார்டெலாம் கொடுத்தாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு இல்லையா? அது எல்லா புகழும் அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம செய்கிற முயற்சியும் திருவருள் செயல்தான், அந்த முயற்சியினுடைய பலமும் என் பலனும் அவருக்கு தான் அப்படிங்கிறதான் அந்த விஷயம். அப்போ யான் எனது அற்ற இடமே திருவடி, யான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் நீக்கினால் அங்கே திருவருள் வெளிப்படும் என்பது இதனுடைய கருத்தாகும். இப்போ நாம் வந்து நம் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறதுனாலும் அந்த செஞ்ச வினை அந்த செ முயற்சியினுடைய பலனை நமக்கு உள்ளது நமக்குரியது அப்படின்னு சொல்லி அதில் நாம் மயங்கி அழுந்தி கிடக்கிறதுனாலும் என்ன ஆகும், நம்முடைய மனம் வந்து அமைதிப்படாது. அமை அமை இது வந்து என்ன ஆகும், அந்த மனம் வேகமாக அது எப்போ ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது அந்த மன அமைதி அப்படிங்கிறது அந்த ஒருநிலைப்படுதலோ மனம் அடங்கி மௌனமான ஒரு நிலைக்கோ நம்மளால் வர முடியாது. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு டோட்டல் சரண்டர், எல்லாம் அவன் செயல்பா, அவன் பார்த்துப்பான், அவனை தான் அவன் தான் செய்ய சொல்ல தான் நான் செய்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அந்த முறையை நாம் வந்து தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனம் அமைதிப்பட்டு திருவருள் நமக்கு அங்கே தென்படும் தான் அவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கவிஞர் வந்து இதை வந்து பின்வருமாறு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, நான் மறையை கற்றவனா ஞானி, தன்னுள் நான் மறைய கற்றவனே ஞானி அப்படின்னு ஒரு கவிஞர் பின்வருமாறு சொல்கிறாங்க. நான் மறை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரியும்ல, நான்மறைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த வேதங்கள் நான்மறைகள் இருக்கு இல்லையா, அதை கற்றவனா ஞானி அல்லது தன்னுள் நான் மறைய கற்றவனே ஞானி. தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நான் எனது அப்படிங்கிற அந்த இது தற்போதும் இருக்கே, அது மறைய கற்றவன் தான் ஞானியா அப்படின்னு ஒரு ஒரு கவிஞர் ஒரு கவிதை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், நான் மறை நான் மறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நான்மறைகளை கற்றவரை நான்மறையை கற்றவனா ஞானி அல்லது தன்னுள் நான் மறைய கற்றவனே ஞானி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ என்று அழகாக இங்கு விளக்கம் அளித்துள்ளார். நான் மறையாகிய வேதங்களை கற்றதனால் மட்டும் ஒருவன் ஞானியாகி விட முடியாது. இப்போ நான் மறைங்கும் போது வேதங்கள், இந்த வேதங்களை கற்றதுனால மட்டும் ஒருவன் ஞானியாகலாமா அப்படின்னா முடியாது. நான் என்று எழுகிற அந்த தற்போதம் மறைய கற்றவனே உண்மையான ஞானியாவான் என்று நயம்பட கூறினார். அப்போ நான்கிற அந்த தற்போதம் யாருக்கு நீங்கியிருக்கோ அவங்க தான் உண்மையான ஞானி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் மறைய கற்ற நான் மறையை கற்றவனே ஞானியா, இல்லை நான் மறைய கற்றவன் ஞானியா அப்படின்னு ரெண்டு கொஸ்டின் மாதிரி அதில் சொல்கிறாங்க. ஸோ நான் மறையாகி வேதங்களை கற்றனால் மட்டும் ஒருவன் ஞானியாக முடியுமா? முடியாது. யாருக்கு நான்கிற தற்போதம், அந்த நான் மறைய அந்த வேதங்களை எல்லாத்தையும் அவங்க கற்றிருக்காங்களோ, நான் ம நான் என்கி என்று எழுதுகிற அந் சாரி எழுகிற தற்போதம் மறைய கற்றவனே அவன் வந்து உண்மையான ஞானி அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ எப்பவும் இந்த நான் எனது அப்படிங்கிற தற்போதத்தை நாம் நம்மகிட்ட இருந்து வே வந்து அகற்றணும் அப்படிங்கிறத அங்கே சொல்கிறாங்க. எனவே தன்முனைப்பு தோன்ற நில்லாமல், அப்போ தன்முனைப்பு இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம திருவருள் நமக்கு வந்து புலப்படணும் அப்படின்னா என்னென்னா செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, தன்முனைப்பு தோன்ற தோன்றதில்லாமல், தன்முனைப்பு தோன்ற நில்லாமல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் எனதுங்கிற தற்போதும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது, மொதல் பாயிண்ட். ரெண்டாவது, உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின். அப்போ நம்ம மௌனத்தில் மௌனமாக இருக்கணும் இல்லையா, ஒரு அமைதி. அப்போ வா வாக்குனால வாயினால் உள்ள மௌனம் மட்டும் இல்லை, பேசாதமாக இருப்போமே நம்ம, அந்த மௌனம் மட்டும் இல்லை, மனத்துன்னு ஒரு அமைதி, நம்ம எண்ணங்கள் இல்லாத ஒரு அமைதி இல்லையா, மனத்தில் வரக்கூடிய ஒரு அமைதி. அப்போ எண்ணங்களற்ற நிலை அப்படின்னு இப்போ தியானத்தில் சொல்லுவாங்க, எண்ணங்களற்ற நிலை. தியானம் பண்ண பண்ண நமக்கு எண்ணங்கள் இல்லாத ஒரு மனநிலை நமக்கு வரும். அப்போ அந்த உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின். அந்த இடத்துல இப்போ நம்ம மெடிடேஷன் நம்ம ரொம்ப நேரம் நம்ம வந்து பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ மெடிடேஷன் பண்ணி முடிஞ்ச பிறகு நம்ம எங்கே இருந்தோம் இவ்வளோ நேரம், ஐயோ ஒரு பத்து நிமிஷம் உட்காந்த மாதிரி இருக்குது, ஒரு மணி நேரம் ஆயிட்டா அப்படின்னு அந்த உணர்வு நமக்கு வந்து நம்ம எந்த இடத்துல உட்காந்துருந்தோம், நம்மளை சுற்றி என்ன கேட்டது நடந்தது எதுவுமே தெரியாமல் அந்த உணர்வற்று இருப்போம். நாம் அந்த தியானத்தில் இருப்பாங்க, தியானம் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின். அந்த உணர்வு இருக்காது, நாம் எங்கே இருந்தோம், பக்கத்தில் என்ன சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு கூட நாம் வந்து தெரியாத ஒரு நிலைக்கு நாம் போவோம். அந்த ஒரு நிலைக்கு நாம் போவோம் இல்லையா, அந்த நிலை. அதே மாதிரி உரை உரையும் இல்லாத நிலை. அதிகமாக நம்ம வந்து வாயால் பேசாமல் இருக்க மௌனம் அப்படிங்கிறது அந்தர் மௌனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய மனத்திலும் மௌனம் இருக்கணும், நம்முடைய பேசாமல் இருக்கக்கூடியதும் ஒரு மௌனம்தான், உரை இல்லாமல் இருக்கிறதும் ஒரு மௌனம்தான். அப்புறம் மனதில் எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையும் மௌனம்தான். அப்போ அதை தான் உரையும் இல்லாத, உரையும் உணர்வும் அற்று. உணர்வும் அற்றுன்னா தன்னை மறந்த நிலை, எதுவுமே தெரியாது சுற்றி நடக்கிறது. இப்போ அந்த உணர்வு இல்லாமல் நம்ம இருப்போம் இல்லையா? உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின். அசைவு இல்லாமல் நம்ம ஒரு ஒரு தியானம், ஒரு தவம், அதுலாம் அப்படி தானே இருக்காங்க முனிவர்கள், அவங்க அந்த ரிஷிகள் அவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு தன்முனைப்பு அங்கே இல்லை. இப்போ தன்முனைப்பு தோன்ற நில்லாமல் உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின் அருளொளியாகிய சிவஞானம் உன் அறிவில் தானே வெளிப்பட்டு. அப்போ என்ன ஆகும்? இந்த அருள் ஒளி, அந்த அருள் ஒளியாகிய சிவஞானம் அல்லது திருவருள் எல்லாம் ஒன்று தான். திருவருள்னாலும் சிவஞானம் அப்படின்னாலும் எல்லாம் அது வந்து ஒன்று தான். ஸோ அதை வந்து சிவ அந்த அருள் ஒளி அப்படின்னாலும் ஒன்று தான். அப்போ அந்த அருளொளியாகிய சிவஞானம் உன் அறிவில் தானே வெளிப்பட்டு உன்னை அடக்கி கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, நம்மளை அதை அடக்கி கொள்ளும் அப்படின்னு நாம் அதில் அடங்கியிருப்போம், அதை தன் நம்மளை அடக்கி கொள்ளும். அப்போ என்ன சொல்கிறாங்க? தன்முனைப்பு. அப்போ இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். அப்போ வந்து இறைவனுடைய திருவருளை நாம் எப்படி பெறணும்? நம்ம கோயிலுக்கு போகிறோம், பூசை பண்ணணும், நம்ம அர்ச்சனையை கொடுக்கோம், தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடைக்கும், அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். ஓகே, எல்லாவற்றையும் கடந்து நாம் அவனுடைய திரு அருளை பெறணும் இல்லையா? இறைவா உன் அருளை கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அந்த திருவருள் பெறணும்னா நாம் என்ன செய்யணுங்கிறத இங்கே காட்டுறாங்க. என்ன செய்கிறாங்க? தன்முனைப்பு இல்லாமல் இருக்கணும், அந்த உரையும் உணர்வும் மற்ற அசைவற்று நம்ம இருக்கணும். அப்போ இந்த அருளொளியாகிய சிவஞானம் நம்முடைய அறிவில், ஆன்மாவினுடைய அறிவில் அல்லது உன் அறிவில் தானே வெளிப்பட்டு உன்னை அடக்கி கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் எனது அப்படிங்கிற அந்த பற்றை விடணும். நான் எனது அப்படிங்கிற அந்த முனைப்பு நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறவு எப்போவுமே இந்த எண்ணமற்ற நிலை, அந்த மன அமைதி, அந்த ஒருநிலைப்பட்ட மனம், எண்ணமற்ற நிலை, அதே மாதிரி உணர்வற்ற நிலை, அசைவற்று இருக்கும்போது நாம் அந்த திருவருள் ஒளியாகிய அருளொளியாகிய சிவஞானம் நம்முடைய உன் அறிவில் தானே வெளிப்பட்டு நின்று உன்னை அடக்கி கொள்ளும்னு அவங்க சொல்கிறாங்க. நம்மளை வந்து அதை அடக்கி கொள்ளும் அப்படின்னு அது எடுத்துக்கிடும் கையில் நம்மளை. அப்போ இனி நம்ம செய்கிறதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு இல்லை, எல்லாம் அவன் வழி நடத்துவான் நம்மளை அப்படிங்கிற மாதிரி அதில் நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இன்னும் ஒரு தடவை அதை ரீட் பண்ணுறேன். தன்முனைப்பு தோன்ற நில்லாமல், ஏன்னா திருவருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு காட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க, நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பும் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம அம்மா அப்பாவோ நம்ம யாருமே சொல்லலைன்னா அவங்களுக்கே தெரிஞ்சால் தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம இந்த சா சாத்திர நூல்கள், தெய்வ நூல்களை நம்ம படிக்கிறதுனால நமக்கு வந்து தெரியுது. ஓகே, நான் இது இப்போ கிடைக்கணுன்னா, இப்போ ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு ஜாமான் நமக்கு வேணும்னா நம்ம போய் அந்த இடத்துக்கு போய் பணத்தை கொடுத்து அப்போ தான் அதை வாங்க முடியுங்கிறது நமக்கு தெரியணும். அதே மாதிரி தான் இங்கே திருவருள் நமக்கு வேணால் நாம் என்ன பண்ணணும் அதை காட்டுறாங்க. தன்முனைப்பு தோன்ற நில்லாமல் உரையும் உணர்வும் அற்று அசைவற்று நிற்பின் அருளொளியாகிய சிவஞானம் உன் அறிவில் தானே வெளிப்பட்டு உன்னை அடக்கி கொள்ளும் என்பது மாணவனுக்கு ஆசிரியர் கூறும் அறிவுரையாக இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், இதுதான் வந்து என்ன த தலைப்பு என்ன சொன்னாங்க, திருவருள் ஒளியை காணும் முறை. அந்த திருவருள் ஒளியை அல்லது இறைவனுடைய ஞானத்தை, அந்த சிவஞானத்தை நாம் எப்படி உணர முடியும், அல்லது திருவருள் எப்போ எப்போ நமக்கு வந்து வெளிப்படும், அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த குறளில் நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.